ஓம் சாந்தி. இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சாகார முரளியின் முக்கியமான கருத்துக்கள். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, நீங்கள் மிகவும் நல்ல சகவாசத்தில் இருக்க வேண்டும். தீய சகவாசத்தின் சாயம் ஏற்பட்டு விட்டது என்றால் விழுந்து விடுவீர்கள். தீய தொடர்பு புத்தியை கீழ்த்தரமானதாக ஆக்கிவிடுகிறது. ஆகையினால பாபா எச்சரிக்கை கொடுக்குறாரு, சகவாசத்தில் ரொம்ப கவனமாக இருங்க, நல்ல சகவாசத்தில் மட்டும் இருங்க அப்படின்னு சொல்கிறாரு. பாபா கேள்வி கேட்குறாங்க, இப்பொழுது குழந்தைகளாகிய உங்களுக்கு எந்த ஒரு துடிப்பு இருக்க வேண்டும்? துடிப்பு என்றால் ஆர்வம். அப்போ நமக்கு எந்த ஒரு ஆர்வம் இருக்கணும் அப்படின்னு கேள்வி கேட்குறாரு. பாபா பதில் சொல்கிறாங்க, கிராமம் கிராமமாக போய் சேவை செய்ய வேண்டும் என்ற துடிப்பு உங்களுக்கு இருக்க வேண்டும். உங்களிடம் இருக்கும் எல்லாமே சேவைக்காக உள்ளது. ஆக நீங்கள் சேவையில் பயன்படுத்துங்க. பாபா குழந்தைகளுக்கு அளிக்கும் ஆலோசனை என்னவென்றால், குழந்தைகளே, இந்த பழைய உலகத்திலிருந்து உங்களை விடுவித்து கொள்ளுங்கள். எந்த ஒரு பொருள் மீதும் பற்று வைக்காதீர்கள். இவற்றின் மீது மனதை ஈடுபடுத்தாதீர்கள். ஏன்னா எல்லாமே அழியக்கூடியது. இப்போ நீங்கள் செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்று பாபாவுடைய சேவை அப்படின்றார். பாடல், இந்த பாவ உலகத்திலிருந்து எங்களை விடுவியுங்கள், விடுவித்து சுகம் சாந்தி நிறைந்த உலகத்துக்கு அழைச்சிட்டு போங்க அப்படின்றது பாடலாம். ஓம் சாந்தி. பாவ ஆத்மாக்களின் உலகம் மற்றும் புண்ணிய ஆத்மாக்களின் உலகம், இது ஆத்மாக்களுக்கு தான் பெயரிடப்படுகிறது. பாவாத்மா, புண்ணிய ஆத்மா, மகான் ஆத்மா, தேவாத்மா, இப்படி வந்து ஆத்மாக்களுக்கு தான் பெயர் வைக்கப்படுது அப்படின்னு பாபா சொல்கிறார். இப்பொழுது இங்கு துக்கம் இருக்கும் பொழுது தான் முறையிடுகிறார்கள். என்ன முறையிடுறாங்க? எங்களை இந்த உலகத்திலிருந்து, இந்த பாவ உலகத்திலிருந்து எங்களை விடுவீங்க அப்படின்னு முறையிடுறாங்களாம். புண்ணிய ஆத்மாக்களின் உலகத்தில் எங்காவது அழைத்து செல்லுங்கள் என்று முறையிட மாட்டார்கள். ஏன்னா அங்கே சுகம் நிறைஞ்சிருக்கு, அங்கே துக்கம் கிடையாது. அதனால் எங்களை வந்து விடுவீங்கள், அழைச்சிட்டு போங்க அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க அப்படின்றார். இதை யாரோ பண்டிதர் அல்லது சன்னியாசி அல்லது சாஸ்திரவாதி ஆகியோர் ஒன்றும் சொல்வது கிடையாது. இது யார் சொல்கிறா? தந்தை வந்து சொல்கிறார் அப்படிங்கிறது குழந்தைகளுக்கு தெரியும் அப்படின்றார். இவரும் கூட தானே சொல்கிறாரு, நான் கூட இந்த ஞானத்தை அறிந்திருக்கவில்லை. யார்? பிரம்மா சொல்கிறார். நான் கூட எவ்வளோ சாஸ்திரம் படித்தேன், வேதம் படித்தேன், எவ்வளோ குருமார்களை பின்பற்றினேன், ஆனால் எனக்கே இந்த ஞானம் வந்து தெரியாது அப்படின்னு சொல்கிறாரு. ராமாயணம் ஆகிய சாஸ்திரங்களையோ ஏராளமாக படித்து கொண்டிருந்தேன் அப்படின்னு பிரம்மா பாபா சொல்கிறார். மற்றபடி இந்த ஞானத்தை சொல்கிறது சிவபாபா தான்.
இதை வந்து இந்த பிரம்மாவும் கூட கேட்குறாராம். இப்பொழுது இது பாவ ஆத்மாக்களின் உலகமாக இருக்கின்றது. புண்ணிய ஆத்மாக்களுக்காக இவர்கள் வாழ்ந்துட்டு போயிருக்காங்க அப்படி மட்டும்தான் புரிஞ்சிருக்காங்க. அவங்களாம் வாழ்ந்திருக்காங்க, அவங்களுடைய நினைவு சின்னம் இங்கே இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி அவங்கள பற்றிய முழு ஞானம் எதுவுமே தெரியாது அப்படின்னு பாபா சொல்கிறார். மனிதர்கள் யாருமே அறியாமல் இருக்காங்க அப்படின்றார். உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் பகவான் சிவன் ஆவார் என்பதை இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. அவர் தான் கீழ்ப்படிதலுள்ள தந்தை, ஆசிரியர், சத்குருவாக இருக்கார். கூடவே அழைத்து செல்வதற்கான உத்தரவாதத்தையும் அவர் தான் கொடுக்குறார். யாராவது கூடவே அழைத்து செல்வதற்கான உத்தரவாதம் இந்த உலகத்தில் யாராவது கொடுக்க முடியுமா? கொடுக்கவே முடியாது. எந்த ஒரு குருவும் கொடுக்க முடியாது அப்படின்றார். இப்பொழுது நீங்கள் அனைவரும் முன்னால் அமர்ந்துள்ளீர்கள். பாபாவுக்கு எதிரில் குழந்தைங்க அமர்ந்திருக்காங்களாம். இங்கேருந்து வீட்டுக்கு போயிட்டா என்ன பண்ணிடுறாங்க? மறந்து போயிடுறாங்க அப்படின்றார். இங்கே நேரடியாக கேட்கும் பொழுது ஆனந்தமாக இருக்கிறது. பாபாவும் சொல்கிறாரு, குழந்தைகளே நல்ல முறையில் படிங்க அப்படின்னு சொல்கிறார். அடிக்கடி பாபா சொல்கிற அட்வைஸ் அதுதான். இதில் ஒரு பொழுதும் கவனக்குறைவாக இருக்கக்கூடாது. மேலும் தீய சகவாசத்தில் மாட்டிக்காதீங்க. தீய சகவாசத்தில் மாட்டிட்டோன்னா புத்தி என்ன ஆகிடும்? கீழான புத்தி உடையவராக ஆகிடுவீங்க. ஆகையினால அப்படி இருக்காதீங்க அப்படின்றார். இப்போ நாம் அந்த தேவதை போல் ஆக போகிறோம். இந்த பழைய உலகம் முடிய போகுது அப்படின்னா இந்த பழைய உலகத்தில் நீங்கள் நினைக்கிறதுக்கும் டைம் செலவு பண்ணுறதுக்கும் என்ன இருக்குது? எல்லாத்தையுமே மறந்துடுங்க. இது மேலே எந்த பற்றுமே வைக்காதீங்க. இந்த பழைய உலகத்தினுடைய பணமோ பொருளோ தேகாதாரியோ தேகமோ எதையாவது நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களோட ஈடுபாடு அந்த பக்கம் இருந்ததுன்னா கடைசி நேரம் உங்களுக்கு அந்த நினைவு தான் வரும். ஆகையினால பாபா சொல்கிறாரு, அது எல்லாத்தையுமே மறந்துடுங்க. இல்லைன்னா அன்மதி சோகதி ஆகிடுவோம். கடைசி நேரம் இதில் நினைவு வந்துடுச்சுன்னா அங்கே ஃபெயில் ஆகிடுவீங்க. அதனால் இந்த அழியக்கூடியதுலலாம் மனதை ஈடுபடுத்துறதுக்கான அவசியம் என்ன இருக்குது அப்படின்னு பாபா சொல்கிறார். இப்போ நாம் நம்முடைய வதனத்துக்கு போக போகிறோம். இது ராவணனுடைய வதனம், இது நம்முடையது கிடையாது. ஆகையினால இதிலிருந்து விடுபடுவதற்கான புருஷார்த்தம் இப்போ நீங்கள் செய்யுங்க அப்படின்னு பாபா சொல்கிறார். ஏன்னா இதிலிருந்து விடுபட வைக்க தான் பாபா இப்போ வந்திருக்கேன்றார். எனவே பாபா சொல்கிறாரு, குழந்தைகளே இந்த அழியக்கூடிய உலகத்தில் எந்த ஒரு பொருள் மேலேயுமே பற்று வைக்காதீங்க அப்படின்னு சொல்கிறார். இந்த உலகத்தில் வாழறதுக்காக உங்களுடைய வயிறு ஒன்றும் அதிகமாக கேட்கல இல்லையா? அப்போ அந்த வயிறுக்கு தகுந்த அளவுக்கு போதுமான அளவுக்கு லிமிட்டாக சம்பாதிங்க, லிமிட்டாக செலவு பண்ணுங்கள். மேலும் என்ன பண்ணுங்கள், அதிகமாக பாபா நினைவுலேயும் சேவையிலையும் நீங்கள் டைமை கொடுங்க அப்படின்றாரு. ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா தேவையற்ற பொருட்களில் நிறைய செலவு பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்றார். அப்போ இதிலெல்லாம் எவ்வளோ வந்து வேஸ்ட்டு. அப்போ தேவையில்லாமல் அழியக்கூடிய விஷயங்களில் டைமும் செலவு பண்ணிவிட்டு அழியக்கூடியதுக்காக பணத்தையும் செலவு பண்ணிவிட்டு உங்களுடைய உண்மையான வருமானத்தெல்லாம் இழந்துடாதீங்க அப்படின்னு பாபா எச்சரிக்கை கொடுக்குறார்.
குழந்தைகளாகிய உங்களுக்கு சேவை செய்வதற்கான ஆர்வம் வர வேண்டும். நிறைய குழந்தைங்களுக்கு ஆர்வம் இருக்கான், கிராமம் கிராமமாக போயிட்டு சேவை செய்யணும் அப்படின்னு ஆர்வப்படுறாங்களாம். மற்றபடி யாருக்கு சேவை செய்வதற்கான ஆர்வம் இல்லையோ அவர்களை எந்த வேலைக்கு அனுப்ப முடியும்? அவங்க எந்த வேலைக்குமே உதவாதவர்கள் போல் ஆயிடுவாங்க அப்படின்றார். அதனால் இங்கே குழந்தைங்க நீங்கள் எப்படி இருக்கணும்னா தந்தை எப்படியோ அப்படி தான் இருக்கணும். தந்தை எப்படி முழுமையாக சேவாதாரி இருக்கிறாரோ, உண்மையான கீழ்ப்படிதல் உள்ள சேவாதாரியோ, அதே போல் நீங்களும் கூட தந்தைக்கு சமமாக சேவை செய்யணும். தந்தையினுடைய அறிமுகத்தை எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்றார். நாங்கள் பாபாவின் சேவைக்கு செல்கிறோம் என்று குழந்தைகளுக்கு ஆர்வம் ஏற்பட்டால் அப்படிப்பட்ட ஆர்வமுடைய குழந்தைகளுக்கு பாபா என்ன பண்ணுவார்? உதவி செய்வார், கூடவே தைரியத்தையும் கொடுப்பாராம். ஆகையினால சேவைக்கு ஒரு பொழுதும் பயப்படக்கூடாது. தைரியத்தோடு ஒரு அடி எடுத்து வைங்க, பாபாவுடைய உதவியோட சேவை செய்யுங்க அப்படின்னு பாபா சொல்கிறார். பாபா அடுத்து சொல்கிறாங்க, ஒன்று உண்மையான அன்பு, அதாவது ரியல் லவ். மற்றொன்று செயற்கையான அன்பு, ஆர்டிஃபிஷியல் லவ் அப்படின்றார். எப்போ தன்னை ஆத்மா அப்படின்னு உணர்கிறோமோ அப்போ தான் தந்தையிடம் ரியல் லவ் வந்து வரும், உண்மையான அன்பு என்பது ஏற்படும்ன்றார். குழந்தைகளாகிய உங்களுக்கு இந்த உலகத்தின் மீது ஆர்டிஃபிஷியல் லவ் தான் இருக்குது அப்படின்றார். அந்த ஆர்டிஃபிஷியல் லவ் எல்லாமே முடிய போகுது. அதனால் பாபா சொல்கிறாரு, சேவை செய்பவர்கள் ஒரு பொழுதும் பசியால் இறக்க மாட்டார்கள். அதனால் நீங்கள் உண்மையான மனதோட பாபா மேலே அன்பு வைங்க, ஆத்ம உணர்வில் இருங்க, பாபாவுடைய சேவையை செய்யுங்க. கடைசி நேரம் உங்களுக்கு எந்த ஒரு பஞ்சமும் ஏற்படாது, பசியால் இறந்தாங்கன்ற ஒரு நிலை உங்களுக்கு ஏற்படாது அப்படின்றார். எனவே குழந்தைகளாகிய உங்களுக்கு சேவை மேலே அவ்வளவு ஆர்வம் இருக்கணும் அப்படின்றார். ஏன்னா உங்களுடையது ஈஸ்வரிய மிஷன், இது அவ்வளோ சுலபமானது அப்படின்றார். இப்பொழுது குழந்தைகள் நீங்கள் வந்து ஆத்ம உணர்வு உடையவராக ஆகணும். அரைக்கல்பமாக ராவண ராஜ்யத்தில் தந்தையை மறந்துட்டீங்க. இப்போ தந்தை வந்து மீண்டும் விழிப்படைய செய்கிறார். பாபா சொல்கிறாரு, நாடக திட்டப்படி நீங்கள் விழ வேண்டி இருந்தது, அது உங்களுடைய குற்றம் இல்லை. ஏன்னா ராவண ராஜ்யத்தினுடைய நிலைமை அது போல் இருக்குது. இப்போ மீண்டும் நான் வந்து உங்களை வந்து நான் உயர்த்துறேன், அதற்கான பாடம் நான் கற்பிக்கிறேன் அப்படின்றார். மீண்டும் நீங்கள் பாபாட்டேந்து உங்கள் ராஜ்யத்தை அடைஞ்சிக்கங்க. நான் மற்றபடி வேறு எந்த கஷ்டமும் உங்களுக்கு கொடுக்கறதில்ல. மற்றபடி நான் என்ன ஸ்ரீமத் சொல்கிறேனோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கடையில் விற்கக்கூடிய சீச்சி அசுத்தமான பொருளெல்லாம் சாப்பிடாதீங்க. நான் சொல்கிறத கேளுங்க, என்னை மட்டும் நினைவு செய்யுங்க அப்படின்னு பாபா சொல்கிறார். உங்களுடைய புத்தியில் சிருஷ்டியினுடைய முதலிடை கடை பற்றிய ஞானம் இருக்குது. அதனால் நீங்கள் இதை யாருக்கு வேணாலும் புரிய வைக்கலாம். முதல்ல பாபாவுடைய அறிமுகத்தை கொடுங்க. அதே போல் சேவைக்கு குழுவாக ஒன்றா போங்க, தாய்மார்களும் சேர்ந்து போங்க அப்படின்றார். தாய்மார்களையும் அழைச்சிட்டு போங்க. இதில் பயப்படுறதுக்கான விஷயம் கிடையாது. நீங்கள் தந்தையினுடைய ஞானத்தை கொடுக்க போகிறீங்க. நீங்கள் தைரியத்தோடு போனால் பாபாவும் கூட உங்களுக்கு ஊக்கம் கொடுப்பேன் அப்படின்றாரு.
குழந்தைகளிடம் தைரியம் இருந்துச்சுன்னா சேவை கூட அதிகரிக்கும் அப்படின்றார். இந்த மேளா ஒன்றும் பத்து பதினஞ்சு நாட்களில் முடியக்கூடிய மேளா கிடையாது. இது ஆத்மா பரமாத்மாவினுடைய சந்திப்பினுடைய விஷயம் இது அப்படின்றார். இந்த ஆத்மா பரமாத்மா சந்திக்கக்கூடிய இந்த சந்திப்பு தான் உண்மையான மேளா அப்படின்றார். அதுதான் இப்போ இந்த சங்கம யுகத்தில் நடக்குது. சேவை முடிஞ்சிடும் போது மேளாவும் முடிஞ்சிடும். ஆகையினால நாடகப்படி குழந்தைகளுக்கு இப்போ சேவை மேலே ரொம்ப ஆர்வம் இருக்கணும். நீங்கள் தான் சேவை செய்யணும் அப்படின்றார். சேவைக்கு வந்து நீங்கள் பாபாட்ட ஆலோசனை கேளுங்க. ஆலோசனை கேட்டுட்டு நீங்கள் சேவையில் ஈடுபடுங்க. ஏன்னா பாபா வந்து உதவி செய்வார். பாபா வந்து ஆலோசனையும் கொடுப்பார், கூடவே உதவியும் செய்வார் அப்படின்றார். ஒரு விஷயம் கூட இருக்குது, யார் செய்வாங்களோ அவங்க தான் அடைவாங்க. ஆகையினால பாபா சேவையில் கவனம் கொடுங்க, ஆர்வத்தோடு செய்யுங்க அப்படின்றார். குழந்தைகளாகிய நீங்கள் ரொம்ப மிகவும் நல்ல சகவாசத்தில் இருக்கிறதுல கவனம் கொடுங்க. தீய தொடர்பில் போயிட்டு நீங்கள் உங்களை வீழ்த்திக்காதீங்க. அதே போல் பாபா வந்து திரைப்படம் ஆகியவை பார்ப்பதற்கு தடை விதிக்கிறார். யாருக்கு வந்து திரைப்படம் பார்க்கக்கூடிய பழக்கம் இருக்கோ அவங்க கண்டிப்பாக தூய்மையை இழப்பாங்க அப்படின்றார். இங்கு ஒவ்வொருவருடைய செயல்களும் எப்படி இருக்குன்னா அப்படிப்பட்ட டர்ட்டி செயலாக இருக்குது, அசுத்தமானதாக இருக்குது. ஏன்னா இந்த உலகம் எப்படிப்பட்ட உலகம்? விகாரி உலகம். இது வந்து என்ன வைசியாலயம் அப்படின்றார். ஆகையினால இங்கே எல்லாமே அப்படி தான் தலைகீழான கர்மா தான் செய்வாங்க அப்படின்றார். அதனால் நீங்கள் அந்த மாதிரி படமெல்லாம் பார்க்காதீங்க. அதை பார்த்தா உங்களுடைய மனோநிலை கெட்டு போயிடும், உங்கள் மூலமாக விகர்மம் ஏற்பட்டுடும்ன்றார். பாபா சிவாலயத்தை ஸ்தாபனை செஞ்சிட்ருக்காரு. வைசியாலயத்துக்கு முழுமையாக நெருப்பு பிடிக்க போகுது. கும்பகர்ணம் போன்ற அசுர உறக்கத்தில் எல்லாரும் உறங்கிட்டுருக்காங்க. ஆனால் நம்ம எல்லாரும் சிவாலயம் போக போகிறோங்கிறது உங்கள் புத்தியில் இருக்குது. முதல்ல நாமும் கூட குரங்கு போல தான் இருந்தோம். ராமாயணத்தில் கூட குரங்கு சேனை காட்டுறாங்கல்ல, அது போல் இப்போ நீங்கள் தந்தைக்கு உதவியாளராக ஆகிறீங்க அப்படின்னு சொல்கிறார். அதே போல் பாபாவுடைய சேவை செய்யணும். பத்து பதினஞ்சு பேருக்காவது வழி சொன்ன பிறகு தான் நீங்கள் உணவு சாப்பிட்ணும். யாராவது ஒருவருக்காவது இறை செய்தி கொடுத்துட்டு தான் பிறகு வந்து உணவு உட்கொள்ள வேண்டும். தந்தையை நினைவு செய்வதால் அந்த அளவுக்கு உயர்ந்தவராக ஆகிவிடுவீர்கள் என்ற செய்தியை எல்லாருக்கும் சொல்லிக்கிட்டே இருங்க அப்படின்னு பாபா சொல்கிறார். அடுத்து வந்து இரவு வகுப்பு பதினேழு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் சொன்ன முரளி வகுப்பு. எப்பொழுதுமே எங்காவது சொற்பொழிவு நிகழ்த்த வேண்டி இருக்கிறது என்றால் தங்களுக்குள் ஒன்று சேர்ந்து இரண்டு நான்கு முறை ஒத்திகை பாருங்கள். முதல்ல பாயிண்ட்ஸ்லாம் குறிப்பெல்லாம் சேமித்து வச்சுக்கோங்க, அதை கரெக்ஷன் பண்ணுங்கள், பிறகு வந்து சொற்பொழிவுக்கு தயாராகுங்க அப்படின்றார். அதுபோல் நீங்கள் வந்து பாயிண்ட் கேதர் பண்ணி பிறகு அதை வந்து அதில் கரெக்ஷன் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் சொற்பொழிவு நடத்துங்க.
முக்கியமாக ஒரு விஷயத்தில், அதாவது கீதையின் பகவான் பற்றி நீங்கள் வெற்றி அடைந்து விட்டீர்கள் என்றால் எல்லா விஷயங்களிலுமே வெற்றி ஏற்பட்டுடும். கீதையின் பகவான் சிவத்தந்தை தான்ன்றதை நீங்கள் வந்து நிரூபிச்சிட்டீங்க, அதில் உங்களுக்கு வெற்றி கிடச்சிருச்சுன்னா மீதி எல்லா விஷயத்துலையுமே வெற்றி கிடைச்சது போல தான் அப்படின்றார். அதனால் நீங்கள் அந்த மாதிரி அந்த ஒரு விஷயத்துக்கான டாப்பிக்கில் சொற்பொழிவாற்றுறதுக்கு நீங்கள் பயிற்சி பண்ணலாம் அப்படின்றார். அடுத்து பாபா சொல்கிறாரு, இப்போ இந்த மாயையினுடைய புயல் இருக்கு இல்லையா, ரொம்ப வந்து நிறைய பேருக்கு தடை ஏற்படுத்துது. நிறைய குழந்தைகள் என்ன பண்ணுறாங்கன்னா, பாபா காமத்தில் அடி வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்களாம். பாபா சொல்கிறாரு, அப்போ சேமித்த வருமானம் எல்லாமே காலி ஆகிடும் அப்படின்றார். சம்பாதிச்சது எல்லாமே ஒன்றுமே இல்லாத போயிடும் அப்படின்றார். ஆகையினால காமத்தின் மீது வெற்றி அடைஞ்சாதான் உலகை வென்றவராக ஆக முடியும். காமத்தின் மீது தோல்வி அடைஞ்சால் தோல்வி தான். அதனால் எச்சரிக்கையாக இருங்க அப்படின்னு சொல்கிறார். சம்பாத்தியமும் ஒன்றும் இல்லாத போயிடும், பதவியும் குறைஞ்சதாக போயிடும், கடைசியாக தண்டனை அடைய வேண்டியிருக்கும். ஆகையினால கவனமாக இருங்க அப்படின்னு சொல்கிறார். இந்த படிப்பு தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த படிப்பு மேலே உங்களுக்கு கவனம் இருக்கணும். படிப்பு மற்றும் தாரணை மூலமாக தான் நீங்கள் தந்தைக்கு சமமாக ஆக முடியும் அப்படின்றார். அன்பான குழந்தைகளாக ஆகணும். இனி போக போக உங்களுடைய விருத்தி கூட நல்லா மாறிடும், உயர்ந்த நிலைக்கு வரும். எல்லாம் அந்த சகோதர பாவனை வந்து உங்களுக்கு வந்துடும் அப்படின்றார். உண்மையில் நீங்கள் யாரிடமே சாஸ்திரம் பற்றிலாம் விவாதிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. முக்கியமான விஷயமே நினைவு மற்றும் படைப்பினுடைய முதலிடை கடையை புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு மற்றவங்களுக்கு புரிய வைங்க அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா புரிஞ்சிக்கிறதுக்கு ஒரு நொடி தான். அதனால தான் ஒரு வினாடியில் ஜீவன் முக்தி அப்படின்னு கூட பாடப்படுது. புரிஞ்சுக்கிட்டு ஏற்றுக்கிட்டீங்கன்னாலே ஜீவன் முக்தி பதவிக்கு அதிகாரி ஆயிடலான்னு பாபா சொல்கிறார். இந்த தந்தை கூட எந்த அளவுக்கு முற்றிலும் வேறுபட்டவராக இருக்கார். ஆகையினால தான் இவரை புரிஞ்சிக்கிறதும் ஏற்றுக்கிறதும் கோடியில் ஒருவராக இருக்காங்க அப்படின்னு பாபா சொல்கிறார். அடுத்து பாபா சொல்கிறாங்க, பாரதத்தில் அம்பிகையின் பெயர் வந்து ரொம்ப பிரசித்தமானது. ஏன்னா அம்மனுக்கு தான் விழாக்கள் கூட நிறைய நடக்குது அப்படின்றார். அந்த அம்பாள் என்பது இனிமையான வார்த்தையாக இருக்குது. சிறிய குழந்தைகள் கூட தாயை தான் நேசிக்கிறாங்களா. ஏன்னா தாயிட்ட தான் இந்த பாலனை அதிகம் வந்து அடையிறாங்க. இப்பொழுது அம்பாவிற்கு கூட தந்தை வேண்டும் இல்லையா? இந்த அம்பாளுக்கு கூட தந்தை வந்து இருக்கார். இவரோ தத்தெடுக்கப்பட்ட பெண் குழந்தை ஆவார். இவருக்கு வந்து கணவர் கிடையாது. பாபா மம்மாவை பற்றி சொல்கிறார். பிரஜாபிதா பிரம்மா மூலமாக தான் அவசியம் தத்தெடுப்பார். இந்த எல்லா விஷயங்களையும் பாபா வந்து புரிய வைக்கிறாரு. இன்றைக்கி உலகத்தில் பாருங்கள், எவ்வளோ திருவிழாக்கள்லாம் நடக்குது. அதுவும் குறிப்பாக பாரதத்தில் எவ்வளோ திருவிழா நடக்குது, பூஜைலாம் நடக்குது. அதெல்லாம் யாருக்குன்னா குழந்தைகளாகிய உங்களுக்கு. எதன் ஆதாரத்தில் அதெல்லாம் நடக்குதுன்னா, நீங்கள் அந்த அளவுக்கு பாபாவுடைய சர்வீஸ் பண்ணியிருக்கீங்க. அதுலேயும் நம்பர் ஒன் மம்மா பாருங்கள், எந்த அளவுக்கு அவங்க எல்லாருக்கும் வந்து ஞானம் கொடுத்துருக்காங்க. மம்மா போல் வந்து யாருமே இந்த அளவுக்கு கற்பித்திருக்கவே முடியாதுன்றார்.
மம்மாவின் பெயர் புகழ் வந்து நிறைய இருக்குது. நிறைய மேளாக்கள் திருவிழாலாம் மம்மா பேரில் நடக்குது அப்படின்னு சொல்கிறார் பாபா. நல்லது. தாரணைக்கான முக்கிய சாரம். முதல் பாயிண்ட், இந்த உலகத்தில் இருப்பது அனைத்தையும் மறந்துவிட வேண்டும். தந்தைக்கு சமமாக கீழ்ப்படிதலுடையவராகி சேவை செய்ய வேண்டும். அனைவருக்கும் தந்தையின் அறிமுகத்தை கொடுக்க வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட், இந்த பதீத உலகத்தில் தீய சகவாசத்திலிருந்து நம்மை நாமே காத்து கொள்ள வேண்டும். கடையில் கிடைக்கும் அசுத்தமான உணவை உட்கொள்ளக்கூடாது. திரைப்படம் பார்க்கக்கூடாது. பாபா வரதானம் சொல்கிறாரு, திரிகாலதர்சி எனும் நிலை மூலமாக வீண் கணக்கை அழித்துவிட்டு சதா வெற்றி மூர்த்தி ஆகுங்கள். திரிகாலதர்சி ஸ்டேஜில் இருந்து எதையுமே வந்து என்ன சிந்திங்க, செயல்படுத்துங்க அப்படின்றார். அப்படி செயல்படுத்தினா வெற்றி அடைஞ்சிடலாம். பாபா வரதானத்துக்கு விளக்கம் சொல்கிறாரு, திரிகாலதரிசி நிலையில் நிலை பெறுவது என்றால் ஒவ்வொரு எண்ணம், சொல், செயல் யாவும் செய்வதற்கு முன்பே இது வீணானதா நல்லதா என சோதனை செய்வதாகும். வீணானதாக இருப்பின் ஒரு நொடியில் பல மடங்கு நஷ்டம் ஏற்பட்டுடும். நல்லதாக இருப்பின் ஒரு நொடியில் பல மடங்கு வருமானம் ஏற்படும். ஆக ஒரு நொடியில் செய்யும் வீண் விஷயம் கூட வருமானத்தில் மிகப்பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்திடும். இதனால் செய்த வருமானம் யாவும் மறைஞ்சு போயிடும். எனவே ஒரு காலத்தை மட்டும் பார்த்து செயல்படுவதை விட்டுட்டு திரிகாலதரிசி நிலையில் இருந்து நீங்கள் செயல் செஞ்சீங்க அப்படின்னா அந்த வீணானது என்பது அழிந்தே போகும். சதா வெற்றி மூர்த்தியாக ஆயிடலாம் அப்படின்னு சொல்கிறார். பாபா ஸ்லோகன் சொல்கிறாரு, புகழ், பெருமை, சாதனங்களின் தியாகமே உண்மையான உயர்ந்த தியாகமாகும். பேர், புகழ், பெருமை இது எல்லாத்தையுமே தியாகம் பண்ணுங்க, அதுதான் உயர்ந்த தியாகம் அப்படின்றார். பாபா அவ்யக்த இஷாரா சொல்கிறாங்க, ஆன்மீக கௌரவத்தையும் தூய்மையெனும் ஆளுமையையும் கையாளுங்கள். அதற்காக உடலும் உயிரும் இரு வேறு பொருட்கள். ஆனால் அறியாமையின் வசமாகி இரண்டையும் ஒன்றாக்கிவிட்டனர். எனது என்பதை நான் என்று புரிந்து கொண்டனர். இந்த தவறினாலேயே இத்தனை மன இறுக்கம், துக்கம், அசாந்தி எல்லாமே உருவாயிடுச்சு. அதுபோல தான் இந்த தூய்மையின்மையும் கூட மறதியும் சூத்திர சமஸ்காரமே இன்றி இது பிராமணருடையது கிடையாது. இதனையும் எனது என புரிந்தால் மாயைக்கு வசமாகி பிரச்சனைக்கு ஆளாயிடுவீங்க. அதனால் இதெல்லாம் விட்டுடுங்கன்றார். உங்களுடைய உண்மை ஸ்வரூபத்தை உணருங்க அப்படின்னு பாபா சொல்கிறார். நல்லது. ஓம் சாந்தி.